Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா உடச்சி விட்ட முட்டைக்கறி தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் இடியாப்பம் தான் பண்ணுறேன். அதனால் அதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் இடியாப்பம், ஆப்பம் இதுக்கெல்லாமே நல்ல ஒரு காம்பினேஷன் உடச்சி ஊற்றின முட்டைக்கறி. அது வந்து நிறைய டைப்பில் பண்ணலாம். ஆனால் ஈஸியான மெத்தடில் அது நிறைய இன்க்ரீடியன்ஸ் ஒன்றும் இல்லாமல் பண்ண போகிறோம். ஓகே, பார்க்கலாம். பாருங்கள், அதுக்காக நான் வந்து ஒரு சின்ன பெரிய வெங்காயம், இல்லை பெருசுனா பாதி கூட போதும், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதே மாதிரி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை வேணும். ரெண்டு முட்டை தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் தான் எல்லாமே சொல்கிறேன். ஒரு அரை கப்பு கட்டியான தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். தேங்காய் அரைச்செல்லாம் ஊற்றலை. நம்மளுக்கு வந்து கரண்ட் இல்லைன்னா கூட நாம் சீக்கிரமாக இந்த உடச்சி விட்ட முட்டைக்கறி பண்ணிடலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம். பாருங்க, அதுக்காக நான் வந்து பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இந்த எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்க, எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. இனி இது கூட வந்து நாம் கொஞ்சம் இஞ்சி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும், நான் எடுத்து வச்சுருந்தேனே அதை போடுறேன். அதே மாதிரி பூண்டு கட் பண்ணி வச்சுருந்ததையும் சேர்க்குறேன். பச்சை மிளகா இதெல்லாமா சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். இது கூட நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை சேர்த்தலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இனி இதில் வந்து நம்ம கொஞ்சம் மசாலா எல்லாம் சேர்க்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நம்ம வந்து ரெண்டு முட்டை தான் எடுத்துருக்குறோம். அதனால் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் நான் சொல்கிற மாதிரி சே சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன், ஒரு முக்கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். கொத்தமல்லி தூள் வந்து தனியாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் நிறைய வேணும். ஹீப்பு டீஸ்பூனாக எடுத்துப்போம். இது எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். இதோட பச்சை வாசம் கொஞ்சம் போகணும்.
பச்சை வாசம் போனது நாம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம். இது வந்து ரொம்ப கிரேவியெல்லாம் இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இது வந்து கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு நாம் சேர்க்கலை இது வரைக்கும். இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறோம், அதனால் ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு வேணால் அப்புறமா சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக கொதிக்குது. இதில் வந்து நாம் எடுத்து வச்சக்கூடிய முட்டையை சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் வந்து உடச்சி விட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்துட்றேன். இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு மூணு முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம் இவ்வளோ இன்க்ரீடியன்ஸுக்கு. கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கூட வந்து நாம் ஒரு அரை டீஸ்பூன் இது கூட நாம் இப்போ அரை டீஸ்பூன் பெப்பர் வந்து க்ரஷ் பண்ணதோ இல்லைன்னா பெப்பர் பவுடர் எதானாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு வந்து பொடி பண்ணது, அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் ஒன்றும் கூடி போக வேண்டாம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து நாம் இதில் கொஞ்சமாக நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோமே, இது வந்து ஒரு அரை கப்பு இருக்கும். இந்த தேங்காய் பால் சேர்த்துடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நிறைய கொதிக்க விட வேண்டாம். கொஞ்சமாக சூடான உடனே நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கொதி வருது. இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். அதில் சேர்த்துட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அப்போ நம்ம உடச்சி விட்ட முட்டைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம உடச்சி விட்ட முட்டைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு ஆப்பம், இடியாப்பம் இது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூடயும் சாப்பிடலாம். ஓகே, சீக்கிரம் பண்ணிட்டோமே. இப்போ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.